இந்தியாவில் உள்ள பிரபலமான அரசியல் கட்சிகள் பல்வேறு தொழிலதிபர்கள் மற்றும் அமைப்புகளிடமிருந்து நன்கொடைகள் பெற்று வருவது வழக்கம். அந்த வகையில் 2023-24 நிதியாண்டில் பாஜக அதிகபட்சமாக ரூபாய் 2243 கோடி நன்கொடைகளை பெற்றுள்ளதாக தேர்தல் உரிமைகள் அமைப்பான ஜனநாயக சீர்திருத்த சங்கத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் ஒரு அறிக்கையின்படி தேசிய கட்சிகள் 2023-24 ரூபாய் 2544.28 கோடியாக நன்கொடைகள் பெற்றுள்ளன. மொத்தம் 12,547 நன்கொடைகளில் இருந்தும் இந்த தொகை வந்துள்ளது. இது முந்தைய நிதியாண்டை விட 199% அதிகமாகும். பாஜக அதிகபட்சமாக ரூபாய் 2243.94 நன்கொடைகளை பெற்றுள்ளது. இது மொத்த நன்கொடைகளில் 88% ஆகும். பாஜகவுக்கு நன்கொடைகள் 2022-23 நிதியாண்டில் ரூபாய் 719.858 கோடியிலிருந்து 2023-24 நிதியாண்டில் ரூபாய் 2243.94 கோடியாக அதிகரித்து 211.72% அதிகரித்துள்ளது. இதேபோல் காங்கிரசுக்கு நன்கொடைகள் 2022-23 நிதியாண்டில் ரூபாய் 79.924 கோடியிலிருந்து 2023-24 நிதியாண்டில் ரூபாய் 281.48 கோடியாக உயர்ந்துள்ளது. இது 252.18% அதிகரிப்பை பிரதிபலிக்கிறது என்றும் ஜனநாயக சீர்திருத்த சங்கத்தின் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இந்த நன்கொடைகள் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க இந்திய தேர்தல் ஆணையம் செப்டம்பர் 30, 2024 என காலக்கெடு நிர்ணயம் செய்திருந்தது. இதில் மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சியும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சியும் தேர்தல் ஆணையம் அறிவித்த நாளில் அறிக்கையை சமர்ப்பித்தன. பாஜக 42 நாட்கள் தாமதத்துடன் தனது அறிக்கையை சமர்ப்பித்தது. மேலும் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் 20 நாட்களுக்கு மேலான தாமதத்துக்கு பிறகே அறிக்கையை சமர்ப்பித்தன. 2023-24 நிதியாண்டில் தேசிய கட்சிகள் பெருநிறுவன மற்றும் வணிக நிறுவனங்களிடமிருந்து 3755 நன்கொடைகளை பெற்றன. இது மொத்தம் ரூபாய் 2262.55 கோடி. இது அனைத்து நன்கொடைகளிலும் 88.92% ஆகும். இதற்கு நேர்மாறாக 8493 தனிநபர் நன்கொடையாளர்கள் ரூபாய் 270.87 கோடியை வழங்கியுள்ளனர். இது மொத்த நன்கொடையில் 10.64% ஆகும். இவற்றில் பாஜக 3478 நிறுவன நன்கொடைகளை பெற்றது. இது ரூபாய் 2064.58 கோடியாகும். கூடுதலாக அதே காலகட்டத்தில் 4628 தனிப்பட்ட நன்கொடையாளர்களிடமிருந்து ரூபாய் 169.13 கோடியை பெற்றது. காங்கிரஸை பொறுத்தவரை 2023-24 நிதியாண்டில் கார்ப்பரேட் வணிக துறைகளிலிருந்து 102 நன்கொடைகள் மூலம் மொத்தம் ரூபாய் 190.3263 கோடியையும் 1882 தனிநபர் நன்கொடையாளர்கள் மூலம் ரூபாய் 90.899 கோடியையும் பெற்றுள்ளது. காங்கிரஸை விட பாஜக 6 மடங்கு நன்கொடை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜனநாயக சீர்திருத்த சங்கத்தின் அறிக்கையின்படி கர்நாடகா அதிக பணக்கார எம்எல்ஏக்களை கொண்ட மாநிலமாக உருவெடுத்துள்ளது. மாநிலத்தில் மொத்தம் 31 எம்எல்ஏக்கள் ரூபாய் 100 கோடிக்கு மேல் சொத்துக்களை அறிவித்துள்ளனர். இது அரசியல் செல்வத்தின் அடிப்படையில் இந்தியாவின் முன்னணி மாநிலமாக உள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் கர்நாடகா அதன் எம்எல்ஏக்களின் ஒட்டுமொத்த அறிவிக்கப்பட்ட சொத்துக்களில் முன்னணியில் உள்ளது. இது ரூபாய் 14,179 கோடியாகும். துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் ரூபாய் 1,413 கோடிக்கும் அதிகமான சொத்துக்களுடன் கர்நாடகாவின் பணக்கார எம்எல்ஏவாக உள்ளார். இருப்பினும் அவர் தேசிய அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். இந்தியாவின் பணக்கார சட்டமன்ற உறுப்பினர் என்ற பட்டத்தை மும்பையை சேர்ந்த பாஜக எம்எல்ஏ பராக் ஷா பெற்றுள்ளார். பெங்களூருவின் கோவிந்தராஜ நகரை பிரதிநிதித்துவப்படுத்தும் காங்கிரஸ் தலைவர் பிரியா கிருஷ்ணா ரூபாய் 1,156 கோடி மதிப்புள்ள சொத்துக்களுடன் கர்நாடகாவில் மூன்றாவது பணக்காரர் ஆவார். சுவாரஸ்யமாக அவர் எம்எல்ஏக்களில் அதிக கடன்களுக்கான தேசிய பட்டியலிலும் முதலிடத்தில் உள்ளார். கர்நாடகாவை தொடர்ந்து ஆந்திர பிரதேசம் ரூபாய் 100 கோடிக்கு மேல் சொத்துக்களை கொண்ட 27 எம்எல்ஏக்களுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. அதே நேரத்தில் மகாராஷ்டிரா 18 எம்எல்ஏக்களுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. நாட்டின் மொத்த 119 பில்லியனர் எம்எல்ஏக்களில் இந்த மூன்று மாநிலங்களும் 63% கொண்டுள்ளன. ஆந்திரா மற்றும் கர்நாடகாவும் முதல் 10 பணக்கார எம்எல்ஏக்களின் தேசிய பட்டியலில் ஆதிக்கம் செலுத்துகின்றன. ஒவ்வொன்றும் YS Jaganmohan Reddy மற்றும் என். சந்திரபாபு நாயுடு போன்ற தலைவர்கள் உட்பட 4 பெயர்களை கொண்டுள்ளன. கர்நாடகாவில் ஒரு சட்டமன்ற உறுப்பினரின் சராசரி சொத்து மதிப்பு ரூபாய் 63.5 கோடியாக உள்ளது. இது ஆந்திராவை விட மிக குறைவாகவே பின்தங்கியுள்ளது. அங்கு சராசரி எம்எல்ஏ ரூபாய் 65 கோடி சொத்துக்களை வைத்திருக்கிறார். மகாராஷ்டிரா சராசரியாக ரூபாய் 43.44 கோடியுடன் பின்தங்கியுள்ளது. கர்நாடகாவின் பெரும்பாலான பணக்கார எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.